தொடர்ச்சியாக வருகின்றது நாடகம் வாய்மை என்ற தலைப்பிலே செல்வன் டார்வின் திருநாவுக்கரசு, செல்வி டானியா திருநாவுக்கரசு, செல்வன் பாரித் ஜெகன், செல்வி பாரிஷா ஜெகன், திருமதி வைதேகி ஜெகன், திருமதி ஜீவிதா பிரபாகரன் இணைந்து சிறப்புமிக்க ஒரு நாடகமானது அரங்கேறப் போகின்றது.
தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். உள்ளத்தாற் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன்.
நான் பிழை செய்து விட்டேன். ஒரு சிறு குழந்தையின் பாலை குடித்து விட்டேன். அந்த குழந்தை இப்ப அழுது கொண்டே இருக்குது. அந்த குழந்தைக்கு நான் தான் பால் கொடுக்க வேண்டும். ஐயோ கடவுளே, எனக்கு கருணை காட்டு.
என்ன எலி தம்பி அழுது கொண்டிருக்கிறீர்கள்? உங்களுக்கு ஏதும் பசியோ அல்லது வருத்தமோ?
ஆடக்கா, எந்த கதையை நான் யார்கிட்ட கொண்டே சொல்றது? ஒரு சிறு குழந்தைக்கு வச்ச பாலை நான் எடுத்து குடிச்சிட்டேன். அந்த குழந்தை இப்ப வீட்டை அழு அழுன்னு அழுது கொண்டே இருக்குது. அந்த குழந்தைக்கு நான் தான் பால் கொடுக்க வேண்டும். இப்ப கடவுள் தான் உங்களை அனுப்பி வச்சிருக்க வேண்டும். எனக்கு கொஞ்சம் பால் தருவியலோ?
ஐயோ தம்பி, உனக்கு பால் தாரதுல எனக்கு மிக்க சந்தோஷம். ஆனால் என்னட்ட இப்ப கொஞ்சம் பால் கூட இல்ல. நல்ல இலைகுலைகளை சாப்பிட்டு நிறைய நாள் ஆச்சு. அங்க இங்க கிடக்கிற சருகுகளை மேய்ஞ்சு உயிரை கையில பிடித்து வச்சிருக்கிறேன். என்னால உனக்கு இப்ப பால் தர இயலாது.
என்ன ஆடக்கா இப்படி சொல்லுறியல்? எனக்கு இப்ப கட்டாயம் பால் வேணும். அது சரி, இப்ப பாலுக்கு என்ன செய்யலாம்?
அப்ப நீ ஒன்று செய்யன்.
ஓம், சொல்லுங்க ஆடக்கா, நான் இப்பவே செய்கிறேன்.
நீ எனக்கு புல்லு தா.
புல்லு தந்தால்?
நான் உனக்கு நிறைய பால் தருவேன்.
உண்மையாத்தான் சொல்லுறியலோ?
சத்தியமா தான் சொல்லுறேன்.
அப்ப சரி ஆடக்கா, நான் உங்களுக்கு நிறைய புல்லு கொண்டு வாரேன். நீங்கள் எனக்கு நிறைய பால் தாங்கோ. இப்ப நான் போயிட்டு வாரேன்.
இப்ப புல்லுக்கு நான் ஆரிட்ட போகலாம்? ஓ, வயலம்மா விட்டாதான் போகணும். வயலம்மா விட்ட போனா அவ எனக்கு நிறைய புல்லு தருவா, கட்டாயம் புல்லு தருவா. நான் இப்பவே வயலம்மா விட்ட போறேன். வயலம்மா, வயலம்மா, நான் எலித்தம்பி வந்திருக்கிறேன்.
யாரது யாரது எலி தம்பியோ? என்ன விடயம்? வா வா, இந்த வெயில்ல வாடி வதங்கி வந்திருக்கிற.
அது ஒன்றுமில்ல வயலம்மா, எனக்கு இப்ப ஒரு உதவி வேணும்.
என்ன ராசா நான் உதவி செய்ய?
வயலம்மா, எனக்கு இப்ப கொஞ்சம் புல்லு தருவியலோ?
என்ன புல்லோ இஞ்ச பாக்குறதானே என்ற கன்றாவி கோலத்தை. தண்ணி இல்லாமல் வாடி வதங்கி போயிருக்கிறேன். என்ன இப்ப புல்லு கேட்டா நான் என்னத்தை செய்கிறது ராசா?
என்ன வயலம்மா இப்படி சொல்லுறீர்கள்? நான் ஒரு சிறு குழந்தைக்கு வச்ச பாலை எடுத்து குடிச்சிட்டேன். அப்ப இப்ப அந்த குழந்தை அவன் வீட்டை அழுது கொண்டே இருக்குது. அந்த குழந்தைக்கு நான் தான் பால் கொடுக்க வேண்டும். அதனால நான் ஆடக்கா விட்ட பால் கேட்டு போனேன். ஆடக்கா புல்லு தந்தால் பால் தருவேன் என்று சொன்னா. அதான் இப்ப உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன்.
அப்படி என்றா எலி தம்பி ஒன்று செய்ய, நீ எனக்கு கொஞ்சம் தண்ணிதா, நான் உனக்கு நிறைய புல்லு தாரேன்.
தண்ணி தந்தால் புல்லு தருவியலோ?
ஓ, நிறைய புல்லு தருவேன்.
அப்ப சரி வயலம்மா, நான் வரைக்க தண்ணியோடு தான் வாரேன்.
சரி ராசா, விழுந்து போடாத, ஆறுதலா போட்டு வா.
இப்ப தண்ணிக்கு நான் ஆரிட்ட போகலாம்? ஓம், குலத்தாத்தா விட்டு தான் போகணும். நான் இப்பவே குலத்தாத்தா விட்ட போறேன். குலத்தாத்தா, குலத்தாத்தா, நான் எலித்தம்பி வந்திருக்கிறேன்.
எலித்தம்பியே வா வா. நான் கொஞ்சம் வாட்டமாயிருக்கிறேன், அதனால் மேனி கொஞ்சம் வாட்டமாயிருக்குது. அது சரி, நீ என்ன இழைச்சு களைச்சு போய் வந்திருக்கிறாய்?
அது ஒன்றுமில்ல குலத்தாத்தா, எனக்கு இப்ப அவசரமா தண்ணி வேணும்.
தண்ணியோ? எதுக்கு உனக்கு இப்ப தண்ணி?
அது ஒரு பெரிய கதை குலத்தாத்தா, இப்ப அதெல்லாம் சொல்லி கொண்டிருக்க எனக்கு நேரம் இல்ல. இப்ப எனக்கு அவசரமா தண்ணி வேணும்.
அட எலித்தம்பி, என்ற கதையை கொஞ்சம் கேள. இந்த குளக்கட்டெல்லாம் உடைஞ்சு போய் கிடக்கு. நீ இந்த குளக்கட்டை திருத்தி தந்தா நான் உனக்கு தண்ணி தாரேன்.
உண்மையா தான் சொல்லுறீங்களோ?
உண்மையாகத்தான் சொல்லுறேன். எந்த ராசாவுக்கு நான் ஏன் பொய் சொல்ல வேணும்?
அப்ப சரி குலத்தாத்தா, நான் கட்டாயம் இந்த குலக்கட்டை திருத்தி தாரேன்.
போயிட்டு வா ஐயா, பார்த்து போயிட்டு வா ஐயா. போட்டுடுறாரா? போட்டுடுறாரா மைக்?
ஓம், கொத்தனாட்ட தான் போகணும். நான் இப்பவே கொத்தனாட்ட போறேன். கொத்தனார், என்ன இந்த நேரத்துல நித்திர கொண்டு இருக்கிறீர்கள்? எழும்புங்க, எழும்புங்க.
என்ன எலி தம்பி, பாய்ந்து விழுந்தி ஓடி வாராய்? என்ன விடயம் சொல்லு.
அது ஒன்றுமில்ல கொத்தனார், எங்கண்ட குளக்கட்டை ஒருக்கா திருத்தி தரணும்.
ஏனடா தம்பி, இப்ப என்ன அவசரம்?
அது ஒரு பெரிய கதை கொத்தனார். என்னடாப்பா?
ஏனடா தம்பி, இப்ப என்ன அவசரம்?
அது ஒரு பெரிய கதை கொத்தனார்.
அட என்ன பெரிய கதை சொல்லு தம்பி, கேட்போம்.
ஒரு சிறு குழந்தைக்கு வச்ச பாலை நான் எடுத்து குடிச்சிட்டேன். அந்த குழந்தை இப்ப வீரண்டு அழுது கொண்டே இருக்குது. அந்த குழந்தைக்கு நான் தான் பால் கொடுக்கணும். கட்டாயம் நான் தான் பால் கொடுக்கணும்.
கட்டாயம் எலி தம்பி, அதுதான் நல்ல பண்பு. திருக்குறளிலும் அதை வள்ளுவர் வலியுறுத்தி கூறியுள்ளார். நீ செய்த பிழைக்கு நீ உணர்ந்த போது நீ செய்த பிழை பிழை இல்லை என்று ஆகிவிடுகிறது. உன்னை போல நல்ல மனம் படைத்தவர்களுக்கு உதவி செய்யாவிட்டால் தெய்வம் தண்டிக்கும்.
கதையை சொல்லுங்க டார்வின், கதையை சொல்லு, கதையை சொல்லுங்க.
கதையை சொல்ல கேட்போம்.
இப்ப நான் குழந்தைக்கு பால் கேட்டு ஆடக்கா விட்ட போனேன். ஆடக்கா புல்லு தந்தால் பால் தருவேன் என்று சொன்னா.
பிறகு எலி தம்பி?
பிறகு புல்லு கேட்டு வயலம்மா விட்ட போனேன். வயலம்மா தண்ணி தந்தால் புல்லு தருவேன் என்று சொன்னா.
பிறகு?
பிறகு என்ன, குலத்தாத்தா விட்ட தண்ணி கேட்டு போனேன். அவர் அந்த குளக்கட்டை திருத்தி தந்தால் தண்ணி தருவேன் என்று சொன்னார். அதான் இப்ப உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன்.
அப்ப சரி எலி தம்பி, விரைந்து போய் குளத்தின் கட்டை திருத்தவும். உன்னை போல நல்ல மனம் படைத்தவர்களுக்கு உதவி செய்யாவிட்டால் தெய்வம் தண்டிக்கும். நிச்சயம் நான் உனக்கு உதவி புரிவேன்.
இல்ல கொத்தனார், நான் அந்த குழந்தைண்ட பாலை குடிச்சது எவ்வளவு பெரிய புல. உள்ளத்தால் பொய்த்து விட்டேன். அந்த குழந்தைக்கு துரோகம் செய்து விட்டேன்.
இல்ல எலி தம்பி, நீ செய்த பிழையே நீ உணர்ந்த போது நீ செய்த பிழை பிழை இல்லை என்று ஆகிவிடுகிறது. நீ
பால் போட்டால்.
குழந்தையை பால் கொடுத்தால்.
குழந்தைக்கு பால் கொடுத்தால் குழந்தை பசி தீரும், மகிழ்ச்சி அடையும். விரைந்து வா, இப்போதே குளத்தின் கட்டை திருத்துவோம்.
உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். நன்றி, வணக்கம்.
வைதேகி ஜெகன் அவர்கள் நெறிப்படுத்திய நாடகம் வாய்மை என்ற நாடகத்தை அரங்கேற்றிய வைதேகி ஜெகன் அவர்களுக்கு சிறந்த கௌரவிப்பு சாத்வீக ஓசை வழங்குகின்றது. மண்டபத்திலே கரகோஷம் ஒலித்த வண்ணமே இருக்கின்றது. நன்றி.